மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நிலபல சம்பந்தமான விஷயங்கள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் எதிர் விசையாக உங்களை கீழ்நோக்கி எடுத்து சென்றிருப்பார். அந்த 13 நாளும் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த 13 நாளுக்கு உடைய ராகு பகவான் உங்களுடைய 10 கர்மஸ்தானத்தில் இருக்கின்றார். ஐயோ இது பரவாயில்லை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து பெரிய அளவுக்கு போயிடும். அது மாதிரி இல்லாமல் அன்பான திறன்பேசி ஆன்மீக நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் நின்று கொண்டிருக்கின்றார். அவ்வாறு செல்லும் பொழுது அந்த சூரிய பகவான் எங்கே செல்கிறார் என்றால் செவ்வாவின் சாரத்திலும் ராகுவின் சாரத்திலும் குருவின் சாரத்திலும் செல்கிறார். அவர் எப்படி செல்கிறார் என்றால், குருவின் கர்மாவில் சென்று கொண்டிருந்தவர் இப்பொழுது சுக்கிரனின் கர்மாவில் செல்லப் போகிறார். அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சனியின் கர்மாவில் செல்லப் போகிறார். இந்த கர்ம பதிவு உள்ளவர்கள் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அந்த கர்ம பதிவில் உள்ளவர்கள், அதே நேரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் கர்ம பதிவில் உள்ளவர்கள், அவர்கள் இப்பொழுது இந்த மாதத்தை கடக்கப் போகிறீர்கள் சூரிய பகவானுடைய பயணத்தில். அவ்வாறு இருக்கும்போது உங்களுடைய சூரிய பகவான் என்பது ஒரு முயற்சியும், அந்த முயற்சியில் வெற்றியும், அதில் உயர்ந்த பதவி உயர்வும் பதவி நிலையும் நீங்கள் அடைவதற்காக முயற்சி செய்வீர்கள். உங்களுடைய முயற்சி சென்று கொண்டிருக்கும். இருந்தாலும் இந்த கர்ம பதிவு கூடிய நட்சத்திர அதிபதிகள் எங்கு இருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பயணம் இருக்கும். அப்படின்னு பார்த்தா இப்போ குரு பகவான் 12இல் இருந்தார். அந்த குரு பகவான் 12இல் இருப்பதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, உங்களுக்கு நிறைய நிலபல சம்பந்தமான விஷயங்கள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் எதிர் விசையாக உங்களை கீழ்நோக்கி எடுத்து சென்றிருப்பார். இல்லை மேல் நோக்கி எடுத்து செல்லுவது போல் எடுத்து சென்று அதனால் பலன் கிடைக்காமல் மையத்தில் வைத்து விடுவார். அப்படி இருக்கும்போது அதிலிருந்து ஏதேனும் ஒரு குறுக்கு வழியில் நல்ல ஒரு பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று ராகுவின் சாரத்துக்குள் செல்லும்போது உங்களை இழுத்து செல்வார். அந்த திட்டமிடுதல், அதிக பணம் போட்டு அதை எடுத்துடலாம் இதை எடுத்துடலான்னு உங்களை பிடிச்சி சிக்கலில் விடுவாங்க. அது ஒரு 13 நாள் நடக்கும். அந்த 13 நாளும் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த 13 நாளுக்கு உடைய ராகு பகவான் உங்களுடைய 10 கர்மஸ்தானத்தில் இருக்கின்றார். அப்படி கர்மஸ்தானத்தில் இருக்கின்ற ராகு பகவான் சனியின் சாரத்தில் சென்று கொண்டிருக்கின்றார். புதனுடைய சாரத்திலும் சென்று சனியின் சாரத்திற்கு செல்லப் போகிறார். இருந்தாலும் நீங்கள் அங்கு ராகு பகவானும் இருக்கின்றார், அங்கிருந்து இப்பொழுது சந்திரன் வேற அங்கே சுழன்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் உங்கள் மனம் மிகவும் அவதியும் கஷ்டங்களும் ஏற்படுத்தப்படுகிறது, ஏற்படுத்தும். குடும்பத்தில் பிரச்சனையை கொடுக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளில் பிரச்சனை கொடுக்கும். இருந்தாலும் ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்தது அளவு இல்லாமல் அதில் மையமாக சென்று கொண்டிருக்கும். ஒரு 50% பரவாயில்லைன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்களே தவிர நீங்கள் அதிகப்படியான பலனை எடுத்ததாக சொல்ல முடியாது இந்த நேரம். அப்படி சொல்கிறீர்கள் என்றால் பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் செய்த தவ பயணம் அப்பொழுது அந்த கிரக நிலைகள் இருந்ததை பொறுத்து இருக்கிறது. இருந்தாலும் உங்களை பழிவாங்கும். இந்த ராசியில் இப்பொழுது சூரிய பகவான் ராகுவருடைய சாரத்தில் அந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக பெண்களால் பொருளாதாரத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆகையினால் வண்டி வாகனம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது சின்ன விஷயத்தில் பெரிய விஷயமாக்கிவிடும். ஒரு ஐயோ இது பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து பெரிய அளவுக்கு போயிடும். அது மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக பஞ்சர் ஓட்டுறதோ இல்லை வண்டி மோதுறதோ இல்லை பிரேக் பிடிக்காத இருப்பதோ இது மாதிரி பயணத்தில் பிரச்சனையை தரும், கவனமாக இருங்கள். ஆகையினால் இந்த மிதுன ராசி எப்பொழுதுமே இந்த சூரியன் செல்லும்போது நிறைய பெரியவர்களுடைய தொடர்பும் பெரியவருடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களுக்காக செய்கிறேன் என்று நீங்கள் அவசரப்பட்டு போய் அவர்களுக்காக எல்லா உதவியும் செய்ய போய் நீங்கள் போய் சிக்கிக்காதீங்க. அவங்க சூழ்நிலை உங்களை பாதுகாக்கிற நிலையில் இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அவங்களால் உதவ முடியாது. அதனால் அவங்க மீதும் பகை சொல்ல முடியாது, நீங்களும் உங்களை பகைன்னு சொல்ல முடியாது. இயற்கையின் கர்ம பதிவு அவ்வாறு செல்லுது, அதை நீங்கள் உணர்ந்தால் போதும். ஆகினால் இதற்கு நீங்கள் என்ன பண்ணுறதுன்னா, புதனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய இடத்த போய் நீங்கள் அந்த குளத்தில் குளிச்சுட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அந்த குளத்தை நினைத்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் தெப்பம் ஓடக்கூடிய, ஆண்டுதோறும் தெப்பம் ஓடும் இல்லை, நடுவில் இந்த குளத்தை சுற்றி வரக்கூடிய தெப்பம் ஓடக்கூடிய, இப்போ திருவாரூரில் தெப்பம் போகும், அது மாதிரி நிறைய கோவில்கள் இருக்குது. அது மாதிரி கோவில்களில் போய் நீங்கள் குளித்து மொழிவிட்டு அங்கே இருக்க ஒரு சித்தர் இங்கே அந்த கோவிலில் இருப்பார், அவரை போய் வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக மிக அற்புதமான காலமாக இருப்பது போல் தோன்றும். இருந்தாலும் கூட உங்களுக்கு சில அறிவுபூர்வமான சிந்தனையில் சில சிக்கல்களும் சில பிரச்சனைகளும் தீர்வும் வரும், பிரச்சனையும் வரும். இருதரப்பு உள்ள சூழ்நிலையும் உங்களுக்கு வரும். அது சாமர்த்தியமாக சமயோஜித புத்தியாக நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு பாதகாதிபதியே விரயத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த நேரத்தில் அருகாமையில் இருக்க ஏதேனும் ஒரு ஸ்கூலில், இல்லை ஸ்கூல் பசங்களுக்கு, இல்லை பானக்கன்னு சொல்லக்கூடிய நீர் இந்த வெய்ய நேரத்துக்கு எலுமிச்சம்பழ ஜூஸ் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து உங்களுடைய மனதை செம்மப்படுத்திக்கலாம். காரணம்னா அவங்க எல்லாரும் குடிச்சிட்டு இந்த பரிகாரம் என்பதை வந்து மிக எளிமையாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஒரு கரண்ட் இருக்குன்னா இந்த கரண்டில் 40 வால்ட்டு பல்பு இத்தனை போடலாம், இல்லை 80 வால்ட்டு பல்பு இவ்வளவு போடலாம், இல்லை 100 வால்ட்டு பல்பு இவ்வளோ போடலாம், 4 பல்பு 3 பல்பு 2 பல்புன்னு சொல்லும்போது தான் உங்களுடைய சக்திகளுடைய ஓட்டங்கள் குறையும், பிரபஞ்சத்திலிருந்து ஈர்ப்பு விசைகள் கம்மியாகும். அதை சீர்படுத்துறது தான் கோவில் போங்க கோவில் போங்கன்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. நான் இந்த கோவில் பரிகாரம்லாம் சொல்லாது தான் இருந்தேன். ஏன் சொல்லாது இருந்தேன்னா அது சரியான முறை இல்லை. ஏன் சரியான முறை இல்லை? இறைவன் என்பது இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் படைச்சிருக்கான், எல்லாம் கொடுத்துருக்கான். அதை நீங்கள் பெற்றுக்கொண்டதற்கு மன சந்தோஷத்தோடு அங்கே போய் நன்றி சொல்ல நீங்கள் போகணும். உங்களுடைய பிரச்சனையாக இருந்தால் அந்த ஸ்தல விருட்சகத்தில் அமர்ந்து அதுக்கு நான் போய் உட்காந்திங்கன்னா போதும், உங்களுடைய அந்த நியூட்ரான் புரோட்டான் எலக்ட்ரானை வந்து செம்மப்படுத்தி ஆக்சிஜனை நல்லா கொடுத்து உங்களுடைய ஆல்பா பீட்டா உங்களுடைய சிந்தனையை நல்லா பண்ணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் செயல்படுவதற்கு இது நல்ல தருணம் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிலிருந்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.